ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான மட்டன் பிரியாணி பார்க்கலாம். இந்த மட்டன் பிரியாணிக்கு மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது மட்டன் தனியாக, சூப்பு தனியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு ஒரு கையளவு புதினா, மல்லி இலை, பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பத்து சின்ன வெங்காயம், கசகசா, முந்திரி இவ்வளோத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து அ வேக வச்சிருந்தோம்ல மட்டனில், அதில் அந்த பேஸ்ட்டை கலந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு நெய் அல்லது எண்ணெய் ஆட் பண்ணி ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலராக வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு இதில் கூட நீங்கள் மல்லி இலை புதினா வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம்ல சிக்கனும் அந்த பே சாரி மட்டனும் அந்த பேஸ்ட்டும் அதையும் போட்டு லைட்டாக வதக்கி வைக்கும்போதே அந்த எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரும்போது நீங்கள் கரம் மசாலா, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு அந்த சூப் இருக்குதுல்ல, அது கூடயே தண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்து ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி அந்த கணக்கு பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு அது நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சிருந்தோம்ல அந்த அரிசி சேர்க்கணும். இந்த கொதிக்கும் போது நல்லா தண்ணி நல்லா கொதித்து வரும்போது ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டு உப்பு செக் பண்ணிக்கிட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருந்தோம்ல அந்த அரிசி போட்டு சூப்பராக தம் போட்டு இறக்குனா சூப்பரான மட்டன் பிரியாணி ரெடி ஆயிரும். ஸ்பைசஸ் ரொம்ப கம்மி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.